வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெல்லையில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடத்தினார். சத்துணவு திட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், காலை உணவு வழங்கும் திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை கொண்டு செயல்படுத்த வேண்டும், சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் வண்ணார்பேட்டையில் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடந்தது. மாவட்ட தலைவர் செபத்தியாள் என்ற ஜெயா தலைமை வகித்தார். பாளை ஒன்றிய தலைவர் சீதாலட்சுமி வரவேற்றார். நிர்வாகிகள் லட்சுமி, ஜெலட்டின் மேரி, சண்முகசுந்தரி, குட்டியம்மாள், ஞானவடிவு முன்னிலை வகித்தனர். கோரிக்கைகளை விளக்கி மாவட்ட செயலாளர்கள் சரஸ்வதி, மகபூப் பாஷா, பல்வேறு சங்க நிர்வாகிகள் குமாரவேல், கற்பகம், ரகுபதி, சுப்பிரமணியன், லட்சுமி, ஒன்றிய நிர்வாகி சங்கரன் பேசினர். மாவட்ட பொருளாளர் ஜெசிந்தா ராணி நன்றி கூறினார்.
இந்த அரசாங்கம் பார்க்கவே கிடையாது. சத்துணவு ஊழியர்களுடைய சம்பளம் எவ்வளவுன்னா அவன் தலையெழுத்து, அவன் அவன் அவனுக்கு என்ன விதிச்சதோ அதுதான். அப்ப நேர்மையான நம்முடைய ஊழியர்களுக்கு இந்த சம்பளம் காணாது என்பதை நாம இந்த அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப தெருவில்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.